வணக்கம். திரையில் தெரியும் இந்த நபர் உங்கள் அனைவருக்கும் அறிவுரை ஒன்று கூறியுள்ளார். நம்மளை ஒதுக்குற இடத்துல, வெறுக்கிற இடத்துல, நம்ம வார்த்தைக்கு மதிப்பில்லாத இடத்துல, நம்ம செய்யறதெல்லாம் போலி பொய்ன்னு சொல்ற இடத்துல நம்ம யாருன்னு நிரூபிக்க தேவையே இல்லை. அமைதியா கடந்து போயிட்டே இருக்கணும். நம்ம மனசாட்சிக்கு நம்ம உண்மையா இருந்தா போதும். ஒவ்வொருத்தர் கிட்டையும் நிரூபிக்கணும் நம்ம நினைச்சோன்னா நம்ம வாழ்க்கையில நிம்மதிங்கிறதுக்கு இடமே இருக்காது. அடுத்தவங்களுக்காக தான் நம்ம வாழ வேண்டியிருக்கும். வாழ்க்கையில் மறுக்க முடியாத மூன்று உண்மைகள். அன்பா இருந்தால் ஏமாளி, உண்மையா இருந்தால் முட்டாள், நடித்தால் மட்டுமே நல்லவன். ஒரு பாம்பானது எத்தனை முறை தோலை உரித்தாலும் அது பாம்புதான். அதே போல்தான் சில மனிதர்களும். அவர்கள் எத்தனை முறை செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டாலும் அவர்களுடைய உண்மை குணம் மாறாது. வேப்ப மரத்தின் வேரில் தேனை ஊற்றி வளர்த்தாலும் அதன் கசப்பு தன்மை மாறாது. அதுபோலதான் சில மனிதர்களின் குணத்தை நாம் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் மாற்ற முடியாது.
வணக்கம். திரையில் தெரியும் இந்த நபர் உங்களுக்கு வாழ்க்கை தத்துவம் ஒன்றை கூறியுள்ளார். நீயாக யாரையும் வெறுக்காதே. உன்னை யாராவது வெறுத்தால் அவர்களை திரும்பிக் கூட பார்க்காதே. முகத்துக்கு முன்னால் பாசமும் முதுகுக்கு பின்னால் வேஷம் போடும் உலகம் இது. உன்னுடைய தன்மானத்தை ஒருவர் சீண்டும் நிலை வந்தால் எவரையும் எங்கேயும் எதிர்த்து நில், தப்பே இல்லை. சிலர் நம் முன்பு இருந்ததை விட மாறிவிட்டோம் என்பார்கள். நாம் மாறிவிட்டோம் என்பதை விட பல வலிகள் மற்றும் துரோகங்கள் நம்மை மாற்றிவிட்டது என்பதே உண்மை.
படைத்தவன் மேல் பழியும் இல்லை, பசித்தவன் மேல் பாவம் இல்லை. கிடைத்தவர்கள் பிரித்து கொண்டார், உழைத்தவர்கள் தெருவில் நின்றார். பலர் வாட வாட சிலர் வாழ வாழ ஒரு போதும் தெய்வம் பொறுத்ததில்லை. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்?
உள்ளம் என்றும் எப்போதும் உடைந்து போகக்கூடாது. என்ன இந்த வாழ்க்கை என்ற எண்ணம் தோன்றக்கூடாது. எந்த மனிதன் நெஞ்சுக்குள் காயம் இல்லை சொல்லுங்கள். காலப்போக்கில் காயம் எல்லாம் மறைந்து போகும் மாயங்கள். ஒளி தாங்கும்.
அட மண்ணை பிளந்து போடு, மண்ணு உன்னை தாங்கும் பாரு. அதை போல நீயும் மாறு, துன்பம் தாங்கி தாங்கி பாரு. எது வந்தால் என்ன, வந்து போனால் என்ன, இங்கு மாறாது மாறாது வானம்தான். தோப்பிலே இருந்தாலும் ஒவ்வொரு மரமும் தனித்தனிதான். கூட்டத்தில் இருந்தாலும் மனுஷ எவனும் தனி மரம்தான். சமுதாயம் என்ன போடா, வீடு வாசல் என்ன போடா, சமுதாயம் என்ன போடா, வீடு வாசல் என்ன போடா. அட சுழலுற உலகத்தில் சுத்தி வரும் உறவுகள் பந்தம் என்ன போடா.
இருந்தால்.
நேற்று வரை சிலருக்கு முக்கியமாக இருந்த நாம் இன்று வேறு யாரோ ஒருவருக்காக ஒதுக்கப்படுகிறோம் என்று தெரிந்த நிமிடமே அவரிடமிருந்து விலகி விடுவது நல்லது. அன்று மூச்சுக்கு முன்னூறு முறை நம்மை காண துடித்தவர்கள்தான் இன்று நம்மிடம் முகம் கொடுத்து கூட பேச தயங்குகிறவர்களாக ஆகிவிடுகிறார்கள். எதையும் பொறுத்துக் கொள்ளும் போது நல்லவர்களாக தெரியும் நாம். எதிர்த்து கேள்வி கேட்கும் போது மட்டும் கெட்டவர்கள் ஆகிவிடுகிறோம்.
இது போகும் வழியோ வெற்று பாதை, திரும்பும் வழியோ வெற்றி பாதை. விரும்பிய இதயத்தை அடைந்திடும் பயணம் இது. கடல் தாண்டும் பறவைக்கெல்லாம்.
உயரத்தில் இருக்கிறோம் என ஆட்டம் போடாதே. தவறி விழ நேர்ந்தால் தரையில் இருப்பவனை விட உனக்கே பாதிப்பு அதிகம். ஒழுக்கத்தில் நாம் கவனம் எடுத்துக் கொண்டால் புகழ் தானாகவே தன் மீது கவனம் எடுத்துக் கொள்ளும். ஒழுக்கம் என்ற வாயிலை கடந்துதான் கௌரவம் என்ற கோயிலுக்கு போக முடியும். ஒழுக்கமே ஆனந்தத்தின் திறவுகோல். ஒழுக்கம், ஆற்றல், தன்னம்பிக்கை ஆகிய மூன்றும் மதிப்புள்ள முதலீடுகள். ஒழுக்கத்தை விட சிறந்த உடை இல்லை. ஒழுக்கத்தில் நாம் கவனம் எடுத்துக் கொண்டால் புகழ் தானாகவே தன் மீது கவனம் எடுத்துக் கொள்ளும். ஒழுக்கம் என்ற வாயிலை கடந்துதான் கௌரவம் என்ற கோயிலுக்கு போக முடியும். ஒழுக்கமே ஆனந்தத்தின் திறவுகோல். ஒழுக்கம், ஆற்றல், தன்னம்பிக்கை ஆகிய மூன்றும் மதிப்புள்ள முதலீடுகள். ஒழுக்கத்தை விட சிறந்த உடை இல்லை. நம்மள ஒதுக்குற இடத்துல, வெறுக்கிற இடத்துல, நம்ம வார்த்தைகளுக்கு மதிப்பில்லாத இடத்துல, நம்ம செய்யறதெல்லாம் போலி பொய்ன்னு சொல்ற இடத்துல நம்ம யாருன்னு நிரூபிக்க தேவையே இல்லை. அமைதியா கடந்து போயிட்டே இருக்கணும். நம்ம மனசாட்சிக்கு நம்ம உண்மையா இருந்தா போதும். ஒவ்வொருத்தர்கிட்டையும் நிரூபிக்கணும்னு நம்ம நினைச்சோம்னா நம்ம வாழ்க்கையில நிம்மதிங்கிறதுக்கு இடமே இருக்காது. அடுத்தவங்களுக்காகத்தான் நம்ம வாழ வேண்டியிருக்கும்.
கையில காசு இல்லாம ஆயிரம் தான் நேர்மை நாணயத்தை பத்தி பேசினாலும் இந்த உலகம் நம்பாது. ஆனா பணத்தை சேர்த்து பெரிய மனுஷன் ஆயிட்டா இந்த ஊர் என்ன, உலகமே என்ன நல்லவன்னு மட்டும் சொல்லாது, இன்னும் எத்தனையோ அடைமொழிகளை சேர்த்தே சொல்லும். நாலு பேர் மதிக்க வாழணும்னா இந்த நாணயத்தை தேடித்தான் ஆகணும்.
பணம் பணத்தோட தான்டா சேரும்.
உதவின்னு கேட்டு பாரு, ஒருத்த வந்து நிக்க மாட்டான்.
இல்லாதவனுக்கு இங்க மரியாதையே இல்ல சாமி.
காசுக்கு தாங்க இங்க முக்கியத்துவம்.
சமூகம் என்ன சொல்லுது? நீ பணக்காரனா இருந்தா உன்னை மதிப்பேன், இல்லைன்னா உன்னை மதிக்க மாட்டேன். சிம்பிள்.
பணம் கூடுச்சுன்னா பாசமும் கூடும்.
இங்க ஒரே ரூல் தான், பணம்.
பணம் குறைஞ்சிச்சுன்னா பாசமும் குறையும்.
ஏன்னா அந்த சமூகத்துல ஒரே ஒரு விதிதான், நீ பணம் சம்பாதிச்சா அந்த சமூகம் உன்னை மதிக்கும், நீ பணம் சம்பாதிக்கலன்னா அந்த சமூகம் உன்னை மதிக்காது.
அதை கொஞ்சம் பெருசு பண்ணிக்க. நோட்டு தான் சாமி எல்லாம்.
தம்பி, உன்னை பார்த்து பத்து பேர் சிரிக்க தான் செய்வான். அவங்கள பத்தி யோசிக்காத, ஓடிட்டே இரு. ஏனெனில் சிரிக்கிற எவனும் உனக்கு கை கொடுத்து உயர்த்த மாட்டான். நீ ஓடுற வேகத்துல ஒரு நாள் எல்லாரும் உன்னை பார்க்கிற வேகத்துல ஓடுவான். வாழ்க்கையில் பாசமானவனுக்கு மோசம் செய்பவன் தன்னை விட மோசமானவனிடம் நாசமாவான். ஏனெனில் கர்மா அதிக சக்தி வாய்ந்தது. வாழும்போது ஆட்டம் அதிகமாக இருந்தால் சாகும்போது கூட்டம் குறைவாகத்தான் இருக்கும். நேற்று ஒரு புன்னகை, இன்று ஒரு மௌனம், நாளை ஒரு நினைவு, பின்னர் ஒரு மறதி. அவ்வளவுதான் வாழ்க்கை. வாழ்க்கையில் சிலர் நம்மை காயப்படுத்தும் போது கூட நமக்கு வலிப்பதில்லை. காயப்படுத்திவிட்டு அதனை நியாயப்படுத்தும் போதுதான் இன்னும் அதிகமாக வலிக்கிறது. நம்மை அலட்சியம் செய்பவர்களிடம் மீண்டும் மீண்டும் அன்பை தேடுவதினால் நமக்கு கிடைப்பது அவமானம் மட்டுமே. எப்போதும் காயங்கள் தந்தவர்களிடம் காரணம் கேட்காதீர்கள். அவர்களுடைய காரணம் நம்மை இன்னும் காயப்படுத்தும். அன்புக்கும் அந்த ஆண்டவனுக்கும் மட்டுமே அடிபணிந்து போ. ஆணவம் பிடித்தவரிடமும் அதிகாரம் காட்டுபவரிடமும் ஒரு நாளும் அடிபணிந்து போகாதே.
எவ்வளவு நல்லவனா இருந்த.
நல்லவன்தா, நல்லவன்தா, நல்லவனாவே இருந்துட்டா இந்த உலகத்துல அவனுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அந்த நல்லவனை முட்டாளாக்கிட்டு போயிடுவாங்க. மேரி, இந்த உலகத்துல நல்லவங்க வாழவே கூடாது. எல்லாமே பொய், எல்லாமே வேஷம், எல்லாமே நாடகம்.
என்னை விமர்சிக்காத மனிதர்களே இல்லை, என்னை ஏளனமாக பேசாத வாய்களே இல்லை. எவ்வளவோ வலிகளையும் அவமானங்களையும் தாண்டி விட்டேன். இனி இழப்பதற்கு ஒன்றுமில்லை. இனி நான் செய்ய போவது சரியா தவறா என யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. வாழ வேண்டும், வைராக்கியத்தோடு வாழ்ந்து காட்ட வேண்டும், அவ்வளவுதான்.
வாழ்க்கையில் சிலர் நம்மை காயப்படுத்தும் போது கூட நமக்கு வலிப்பதில்லை. காயப்படுத்திவிட்டு அதனை நியாயப்படுத்தும் போதுதான் இன்னும் அதிகமாக வலிக்கிறது. நம்மை அலட்சியம் செய்பவர்களிடம் மீண்டும் மீண்டும் அன்பை தேடுவதினால் நமக்கு கிடைப்பது அவமானம் மட்டுமே. எப்போதும் காயங்கள் தந்தவர்களிடம் காரணம் கேட்காதீர்கள். அவர்களுடைய காரணம் நம்மை இன்னும் காயப்படுத்தும். அன்புக்கும் அந்த ஆண்டவனுக்கும் மட்டுமே அடிபணிந்து போ. ஆணவம் பிடித்தவரிடமும் அதிகாரம் காட்டுபவரிடமும் ஒரு நாளும் அடிபணிந்து போகாதே.
எவ்வளவு நல்லவனா இருந்த.
நல்லவன்தா, நல்லவன்தா, நல்லவனாவே இருந்துட்டா இந்த உலகத்துல அவனுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அந்த நல்லவனை முட்டாளாக்கிட்டு போயிடுவாங்க. மேரி, இந்த உலகத்துல நல்லவங்க வாழவே கூடாது. எல்லாமே பொய், எல்லாமே வேஷம், எல்லாமே நாடகம்.
தாயை தவிர தந்தையை தவிர காசால் எதையும் வாங்கிடலாம். தலையா ரூபா போட்டு பார்த்து தலை வணங்காமல் வாழ்ந்திடலாம். கல்லறை கூட சில்லறை இருந்தால் வாய் திறந்தே மொழி பேசுமடா. இல்லாதவன் சொல் சபையேறாமல் ஏளனமாக போகுமடா. காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா.
செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம். நேர்மை அது மாறாமல் தர்மம் அதை மீறாமல் நாளும் நடைபோடுங்கள் ஞானம் பெறலாம். சத்தியத்தை நீங்கள் காத்திருந்தால் சத்தியம் உங்களை காத்திருக்கும். தாய் தந்த அன்புக்கும் நான் தந்த பண்புக்கும் பூமாலை காத்திருக்கும்.
வாழ்க்கையில் நாம் உண்மையாக இருந்தாலும் சிலரிடமிருந்து நமக்கு கிடைப்பதெல்லாம் தவறான பெயர்கள் மட்டுமே. தவறாக எழுதியது பேனாவாக இருந்தாலும் எல்லோரும் காகிதத்தை தானே கிழித்து போடுகிறார்கள். அப்படித்தான் சில பேர் யாரோ ஒருவர் செய்த தவறுக்கு நம்மிடம் குற்றம் கண்டுபிடிப்பார்கள். தன்மானத்தை இழந்துதான் சில உறவுகளை தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்றால் அப்படிப்பட்ட உறவே தேவையில்லை.
ஆசை வந்து என்னை ஆட்டி வைத்த பாவம், மற்றவரை நான் ஏன் குற்றம் சொல்ல வேணும்? கொட்டும் மழைக்காலம் உப்பு விற்கப் போனேன், காற்றடிக்கும் நேரம் மாவு விற்கப் போனேன். தப்பு கணக்கை போட்டு தவித்தேன் தங்கமே ஞான தங்கமே. பட்ட பிறகே புத்தி தெளிந்தேன் தங்கமே ஞான தங்கமே. நலம் புரிந்தாய் எனக்கு, நன்றி உரைப்பேன் உனக்கு நான் தான்.
பத்து மாசம் சுமந்து பட்ட பாடும் மறந்து பிள்ளை செல்வம் பிறக்க அள்ளி கையில் எடுக்க தாயும் நானே தவமிருந்தேனே, நீ நடந்தால் கூடவே நான் வருவேன் நிழலைப் போலே.
உன்னை தாழ்த்தி பார்க்கிறவர்களை ஒருபோதும் அசட்டை பண்ணிக்காதீங்க. உன்னை யாரும் மதிக்கலன்னா கவலைப்படாதே. ஒரு நாள் உன் வெற்றி அவர்களையே பேச வைக்கும். சிறிய விதை தான் பெரிய மரமா மாறுது. இன்னைக்கு யாரும் உன்னை கவனிக்காம இருக்கலாம். ஆனா நாளைக்கு உனக்காக எல்லாரும் கை தட்டுவாங்க. உன்னை நீயே குறைத்து மதிப்பிடாதே. உன்னோட சக்தி உனக்கு கூட தெரியாம இருக்கலாம். ஆனால் அது உன்னை உச்சத்துக்கு கொண்டு போகும். குறை சொல்பவர்கள் குறை சொல்லட்டும். நீ உன் கனவை நம்பு. ஒரு நாள் உன் வெற்றி தான் பதில் பேசும்.